காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி தான்.
ஓகேங்கண்ணா.
gas brooding வந்து வேலை உங்களுக்கு கம்மியாக இருக்குதான்.
ஆ.
ஆனால் அதோட ரிசல்ட் விட இதில் வந்து ரிசல்ட் வந்து நல்லா எடுக்கலாம் NATASO charcoal Briquettes.
ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
கட்டைக்கறி பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்ம எந்திரிச்சு நம்ம யூஸ் பண்ண வேண்டியது இருக்கு. மறுபடியும் மறுபடியும் கறி போட்டுருக்கணும்.
நைட்ல. ஓகேங்கண்ணா.
அப்புறம் அதிகமாக போட்டோம்னா நம்மளுக்கு ஹீட் வேஸ்ட்டாக போகுதுங்க.
ஓகேங்கண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா காஸ்டிங் வேஸ்ட் வருங்க.
ஓ! காஸ்ட் அதிகமாகுதுங்களா?
காஸ்டிங் அதிகமாக வருங்க.
ஓகே, ஓகேங்கண்ணா.
பண்றதுனால.
டெம்பரேச்சர் ரொம்ப நேரம் வருதுங்க. அப்புறம் அதுவும் இல்லாமல் நைட் நேரம்லாம் எந்திரிச்சு ஒரு டைம் போட்டால் போதுங்க கடைக்கு நம்ம இதுக்கு.
ஓகேங்கண்ணா. ம்.
ஆனால் சீலிங் கரெக்டாக பக்காவாக இருக்கணும். எந்த ஒரு ஹோல்ஸோ எதுவுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா டெம்பரேச்சரும் நல்லா வருதுங்க.
சரிங்கண்ணா. ம்.
என்ன
உங்களுக்கு கோழி பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இது சிக்ஸுக்கு, அதாவது கோழிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிராம் அதிகமாக வருது.
Okay, okay.
அப்படின்னா இப்போ ஒரு மூவாயிரம் கோழி நம்மளுக்கு மாட்டாளி போக ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோழி பிடிக்கிறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறு டு தொள்ளாயிரம் கிலோ வந்து அதிகமாக கிடைக்கும்.
ம். ஓ! அண்ணா வணக்கம்ண்ணா.
பிரதர் வணக்கங்க.
அண்ணா உங்களோட ஃபேக்ட்ரி எங்கே அமைஞ்சிருக்கு, உங்களோட பெயர், அதை பற்றி தெளிவாக சொல்லிடுங்கண்ணா.
பிரதர் என் பேர் வசந்துங்க. எங்கள் ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பக்கத்தில் இருக்க ஒரு குன்னத்தூருங்கிற வில்லேஜில் வந்து அமைஞ்சிருக்குங்க.
என் பேர் முஷீனுங்க. ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ்.
சரிங்கண்ணா. ஓகே. நம்ம இந்த ஃபேக்ட்ரியில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோங்கண்ணா, நம்ம தெளிவாக சொல்லுங்க. இந்த வீடியோவில் என்ன விஷயங்களை பார்க்க போகிறோங்கண்ணா?
ஓகே, இந்த ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா NATASO ENDEAVOURனு சொல்லுவாங்க.
ம்.
இந்த ஃபேக்ட்ரி ஒரு எட்டு வருஷமா நாங்கள் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பார்ட்னர் ஆப்ரேட் பண்ணுறோம்.
சரிங்கண்ணா.
இந்த ஃபேக்ட்ரி எதுக்காகனா இந்த charcoal Briquettes சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க இந்த தேங்காய் தொட்டி கறியில இருந்து பண்ற ஒரு ப்ராடக்ட்டுங்க.
சரிங்கண்ணா.
இது கம்ப்ளீட்டா ஒரு பயோ எனர்ஜின்னு சொல்லுவாங்க இந்த ப்ராடக்ட்டை. நம்ம ஊர்ல யூஸ் பண்ற இந்த விறகு கறி ஆகட்டும், மரக்கறி ஆகட்டும், ஸோ இந்த பொருளுக்காக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டா ஒரு பொருள் வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகேங்கண்ணா. ம்.
இது வந்து நமக்கு கிடைக்கிற ஒரு வேஸ்ட் எனர்ஜில இருந்து ஒரு எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு குறைவான விலையில ஒரு தரமான பொருள் வந்து நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க.
சரிங்கண்ணா. ம்.
இது
சரிங்கண்ணா. இந்த ப்ராடக்ட் எதுக்கு பயன்படுத்துவாங்கண்ணா மெயினாக?
இந்த ப்ராடக்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹோட்டல் இண்டஸ்ட்ரிக்குங்க, அப்புறம் இந்த கறி சுட்டு சாப்பிட்றதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா போல்ட்ரி இண்டஸ்ட்ரிக்கு நம்ம மெயினாக பண்றோங்க.
சரிங்கண்ணா.
போல்ட்ரி இண்டஸ்ட்ரியில ப்ரூடிங்காக இந்த பொருள் யூஸ் பண்றாங்க.
சரி, ஓகே.
சிக்ஸ் வந்து ஒரு ஏழு நாள்ல அந்த சிக்ஸுக்கு அந்த சூடு கொடுக்கறதுக்காக இந்த கறி பொருள் வந்து யூஸ் பண்றாங்க.
ம். சரி, ஓகேங்கண்ணா. ஃபஸ்ட்டு நம்மளோட ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி, இந்த சார்கோல்ஸை யூஸ் பண்ணி இருக்கிற ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்க ஃபார்மர்ஸ் அந்த பவுல்ட்ரி ஃபார்ம்ஸை போயிட்டு விசிட் பண்ணி பார்க்கலாம்னா அவங்க எந்த அளவுக்கு ரிசல்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, உங்களோட ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க பிரதர், வாங்க. கண்டிப்பா நாங்க சொல்றதை விட அந்த ஃபார்மர்ஸ் சொல்லும் போது உங்களுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். என்ன ரிசல்ட்டோ அந்த ஃபார்மர்ஸ் உங்களுக்காக சொல்லுவாங்க.
சரி, ஓகே.
வாங்க பார்க்கலாம்.
ஓகேங்கண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
அண்ணா உங்களோட பெயர், அப்போ நம்ம ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
என்னோட பேர் செல்வகுமார். இது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் முத்தியம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் வந்து இந்த பண்ணை அமைஞ்சிருக்குங்க.
சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ வருஷமாக வந்து இந்த பிராய்லர் ஃபார்மில் இருக்கீங்கண்ணா?
இந்த பிராய்லர் பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் பண்ணிட்டு இருக்கேங்க.
சரி சரி, ஓகேங்கண்ணா. இப்போ லாஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து நட்டாஷாவோட Briquettes பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க,
அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இந்த மாதிரி பிராய்லர் ஃபார்ம்ஸில் என்ன மாதிரியான ப்ரூடிங் செட்டப்ஸை யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கண்ணா?
நான் வந்து ஃபர்ஸ்ட் பண்ணை ஆரம்பிச்ச புதுசில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
சரிங்கண்ணா.
அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபார்ம் எக்ஸ்டெண்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு gas brooding ஆரம்பிச்சேன். ஏன்னா கறி நான் யூஸ் பண்ணுறதுலேருந்து வந்து நம்மளுக்கு கறி போடுறதுனால நமக்கு வேலை அதிகமாக இருந்தனால நான் கறியை கம்மி பண்ணிட்டு அதுக்கப்புறம் gas brooding யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன்.
ஓகேங்கண்ணா. ம்.
கேஸ் ப்ரூடிங் பார்த்தீங்கன்னா எனக்கு வேலை கம்மியாக இருந்துச்சு.
சரிங்கண்ணா.
ஆனால் பார்த்து இப்போ பார்த்தீங்கன்னா gas brooding அப்படிங்கிறது வந்து இந்த மழை காலத்துக்கு எனக்கு வந்து ரொம்ப ரிஸ்க்காக தான் இருக்குது.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
ஏன்னா சடனாக வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் யூஸ் பண்ணலாம், நாலு நாள் நாலு நாள் யூஸ் பண்ணும்போது கேஸோட யூசேஜ் கம்மியாயிருது.
ம்.
அதோட லெவல் கம்மியாகும் போது சிலிண்டரில் வந்து நம்மளுக்கு கேஸ் அவுட்புட் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது.
ஓகே. ம்.
அப்படி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த இடத்துல சிக்ஸ் வந்து மார்ட்டாலிட்டி அதிகமாகுது, நம்மளுக்கு அதோட ஈல்டு கம்மியாகுது.
ம். ம்.
இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த NATASO charcoal Briquettes வந்து எனக்கு இது வந்து இன்ஸ்டால் நான் பார்த்தேன்.
ம்.
பார்த்தனால வந்து நான் இதை வாங்கி செக் பண்ணி பார்த்தேன். இது செக் பண்ணனால எனக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்குது.
ஓகே. ஓகேங்கண்ணா.
இப்போ இல்லை, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு கம்பேர் பண்ணக்குள்ள உங்களுக்கு வந்து சேஞ்சஸ் தெரியுது? காஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒர்க்காக இருக்கட்டும்.
காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி தான்.
ஓகேங்கண்ணா.
gas brooding வந்து வேலை உங்களுக்கு கம்மியாக இருக்கலாம்.
ஆ.
ஆனால் அதோட ரிசல்ட் விட இதில் வந்து ரிசல்ட் வந்து நல்லா எடுக்கும் NATASO charcoal Briquettes.
ம். ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் கிடையாது.
ஓகே.
என்னன்னா இதில் இருக்கிற ஒரு மைனஸ் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது நம்ம பற்ற வைக்கிறது ப்ளஸ் வந்து அடுத்து அதில் இருக்க சாம்பிள் எடுத்து கொட்டுறதா, இது மட்டும் தான்.
ம். ஓகேங்கண்ணா.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இதுல வந்து எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்குது.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம யூஸ் பண்ணுறதும் ஈஸியாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டு ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு நம்ம போட்டுட்டோம்னா கறி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு டு பத்து மணி வரைக்கும் நம்மளுக்கு ஹீட் இருக்குது.
ம். ஓகே.
இடையில வந்து நம்ம எந்திரிச்சு வந்து திரும்ப வந்து சிக்ஸ் களைச்சு விட்டா மட்டும் போதும். திரும்ப வந்து இதுக்கு நம்ம கறி போடணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு டைம் அதை காலைல எவ்வளோ ஹீட் வேணுமோ அதை ஃபுல் பண்ணி விட்டாலே போதும், நம்மளுக்கு இது தேவையான ஹீட் வந்து கரெக்டாக கிடைக்குது.
ம். சரிங்கண்ணா. இப்போ மார்டாலிட்டியில் சைஸு அது மாதிரி ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? பல
மார்டாலிட்டியும் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்கு. நான் gas brooding வந்து ஒரு ஃபார்ம் போட்டுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா வந்து மார்டாலிட்டி வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு மூவாயிரம் சிக்ஸ்க்கு வந்து ஒரு நாலு அஞ்சு வரும்போது இதுல வந்து ரெண்டு வருது.
ம். ம்.
அது மட்டும் உங்களுக்கு கம்மியாக இருக்குது, டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
அதே மாதிரி வெயிட் எடுத்துனா வெயிட்டும் டிஃப்ரெண்ட் இருக்கு.
ம்.
வெயிட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு charcoal பிரிகேட்ஸுக்குமே ப்ளஸ் கேஸ்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஃபைனலாக பார்க்கும்போது ஒரு நாற்பது டு ஐம்பது கிராம் டிஃப்ரெண்ட் வருது ஒரு சிக்ஸுக்கே வருது.
ம். ஓகே, ஒரு சிக்ஸுக்கு வருது. ஓ சரி, ஓகேங்கண்ணா. நம்ம இப்போ இவ்வளோ நேரம் வந்து ஃபார்மர்ஸ்ட்ட வந்து நம்ம ஃபீட்பேக் கேட்டிருந்தோம். நம்மளோட charcoals எப்படி யூஸ் பண்ணுறாங்க, அது மூலமா கிடைச்ச ரிசல்ட் எல்லாமே பார்த்துருந்தோம். இப்போ நம்மளோட மேனுஃபேக்சரிங் யூனிட்ல இருக்கோம். நம்மளோட ப்ராடக்ட் எப்படி மேனுஃபேக்சர் ஆகுது அது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கலாம். கண்டிப்பா வாங்க பிரதர், வாங்க. இப்போ நம்ம ப்ராடக்ட் எப்படி தயாரிக்கிறோம், அதுக்கு என்ன ரா மெட்டீரியல் நம்ம உபயோகப்படுத்துறோம், எந்த மாதிரி பொருள் உங்களுக்கு காட்டுறோம்.
சரிங்க.
இது நமக்கு இந்த மாதிரி தான் பெரிய பெரிய பேக்ல வருங்க.
சரிங்கண்ணா.
இது ஒண்ணும் இல்லைங்க, இது நம்ம வந்து நம்ம தேங்காய் சிரட்டையோட கறிங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
இது வந்து கார்பன் சொல்லுவாங்க.
ஓகேங்கண்ணா.
இந்த கார்பன் எவ்வளவு எவ்வளவு குவாலிட்டியா இருக்கோ அவ்வளோ அவ்வளோ பொருள் வந்து நல்லா இருக்குங்க.
சரிங்கண்ணா. இப்போ இதை என்ன பண்ணுவீங்க நீங்கள் அடுத்த ஸ்டெப்?
நம்ம இப்போ இந்த பொருளை வந்துட்டு நம்ம கிட்ட இது மிக்சர்னு சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா.
இந்த பிளெண்டர்ல வந்துட்டு இதையும் நம்ம வந்து மரவள்ளிக்கிழங்கு மாவையும் போட்டு இதுல மிக்ஸ் ஆகுங்க.
ம். ஓகேங்கண்ணா. ஓகே.
இந்த மிக்ஸ் ஆகிற பொருள் வந்து நம்மளுக்கு இந்த கன்வேயர் மூலியமா மேல போய் உள்ள இருக்க டேங்க்ல ஸ்டோர் ஆகும்.
ஓகேங்கண்ணா.
வாங்க உள்ள பார்க்கலாம்.
சரிங்கண்ணா. ஓகே. இது என்னங்க ப்ரோ மாவுலாம் வச்சுருக்கீங்க?
ப்ரோ, இதுதான் வந்து நம்ம மரவள்ளி கிழங்கு மாவுன்னு சொல்லுவாங்க. இது நம்ம சாப்பாடு கூட செய்யலாம், நம்மளுக்கு ஒன்றும் ஆகாது.
சரி.
இது வந்து நம்ம கிடைக்கிற மரவள்ளி கிழங்குல இருந்து ஸ்டார்ச்னு சொல்லுவாங்க.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இந்த ஸ்டார்ச் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்றோம்.
ஓகே.
இந்த கறியோட இந்த ஸ்டார்ச்சையும் மிக்ஸ் பண்ணி இது மூலியமா நம்ம ப்ராடக்ட் தயாரிக்கிறோம்.
ஆ.
வாங்க மிஷினரி ப்ரொடக்ஷன் எப்படி போகுது
சரி. ஓகேங்கண்ணா. இப்போ அதுக்கப்புறம் என்னென்ன ஸ்டெப் நம்ம ப்ராசஸ்னா?
ப்ரோ? இந்த டேங்க்ல இருந்து நம்மளுக்கு ஸ்டோரேஜ்ல இருந்து இந்த மாதிரி மெட்டீரியல் வருங்க.
சரிங்கண்ணா.
இது இது வந்து நம்ம மரவள்ளி கிழங்கு மாவும் கறியும் மிக்ஸ் பண்ண ஒரு ஐட்டம்.
ஓகே. இல்லை மிக்ஸ் கண்டிப்பாக வந்து ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி நம்ம போட்டோம்.
ரெண்டு பண்ணி ரெண்டு மிக்ஸ் பண்ணணுங்க.
இது எப்படி நான் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம பண்ணுறோமா?
ஆமா, குவாலிட்டி, ஸ்ட்ரென்த், டைமிங் எல்லாம் இன்க்ரீஸ் பண்றதுக்காக இது கூட தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணி நம்ம பண்ண போறாங்க.
சரிங்கண்ணா. எப்படிங்களா அது சொல்லுங்க.
இது மிக்ஸ் பண்ணி இது வந்து எக்ஸ்ட்ரூட் சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா.
இந்த மிஷின்ல தான் ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க.
ஓகே.
இந்த மெட்டீரியல் போடும்போது இது நமக்கு நல்லா டைட் ஆகி இந்த மாதிரி பீஸ் வெளியே வருங்க.
ஆ. ஓகேங்கண்ணா. இப்போ இதுக்கப்புறம் என்னென்ன ப்ராசஸ்ஸு?
இதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரேல அடுக்குவாங்க.
ஓகேங்கண்ணா.
இந்த ரெண்டு மிஷினும் நம்மளுக்கு டெய்லி ஓடிட்டே இருக்குங்க.
ஆ.
இதை வந்து இந்த மாதிரி ட்ரேல அடுக்குவாங்க.
ஓகேங்கண்ணா.
ட்ரேல அடுக்கிற பீஸ் வந்து நம்ம ஒரு ரெண்டு நாள் நிழல்ல வைப்போங்க.
ரெண்டு மிஷின் இருக்கு. இதுக்கும் அதுக்கு என்னென்ன டிஃப்ரென்ஸு?
ப்ரோ, இது மேனுவல் மிஷிங்க. இது அவங்க வந்து கையிலே கட் பண்ணுவாங்க.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இது வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின்.
என்ன இது ஆட்டோமேட்டட் பண்ணியிருக்கீங்களா?
இல்ல இது ஆட்டோமேட்டிக்கா அவங்க மண்ணு போட போட இதோட சைஸ் பேஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்கா இது கட் ஆகிட்டு வருங்க.
ஓகே
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே சைஸ்ல பீசஸ் வந்து வருங்க.
ஓகே.
ஆறு இன்ச்சுனா ஆறு இன்ச்சு தான் இந்த பீஸோட சைஸே வந்து இருக்குங்க.
ஒரு பிக்ஸு எவ்வளோ கேஜி வரும்ண்ணா நமக்கு ஃபைனலாக?
ஒரு பீஸ் வந்து ஒரு முன்னூத்தி இருபது கிராம்ல இருந்து வரும்.
ஓகே.
தோராயமா ஒரு கிலோக்கு மூணு பீஸ்ங்கிறது கணக்குங்க.
சரிங்கண்ணா.
இதை வந்து நம்ம இந்த ட்ரேல வந்து அடுத்து அடுக்குவாங்க.
சரிங்கண்ணா.
இந்த ட்ரே அடுக்கும் போது நல்லா காத்தோட்டம் கிடைக்குங்க.
ஓகே.
காத்தோட்டமா இது நல்லா காய வைக்கிறதுக்கு இன்னொரு ப்ராசஸ் வெளியே கொண்டு போவோம் நம்ம.
அண்ணா இப்போ நம்ம எங்கங்கண்ணா இருக்கோம்?
ஸோ இது வந்து நம்ம சின்னதாக ஒரு பாலி ஹவுஸ் வச்சிருக்கோங்க. இங்க என்ன பண்ணுவோம்னா நம்ம அடிச்சு ஒரு ரெண்டு நாள் வந்து இதுக்குள்ள காய வைப்போம்.
சரிங்கண்ணா.
இதுல வந்து நம்மளுக்கு நல்லா காத்தோட்டம் கிடைக்கும் போது இந்த பீஸ் பாத்தீங்கன்னா நல்லா தண்ணி எல்லாம் வெளியே போகுங்க.
ஓகே. சரிங்கண்ணா.
இப்போ பாசி பிடிக்காம இது காயணுங்க.
ஓகேங்கண்ணா. ம். ஓகேங்கண்ணா.
அதனால இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் வந்து இதுல நல்லா காத்தோட்டத்துல காய வச்சுட்டுங்க டேரக்டா ஓவன்ல ஏற்ற முடியாது ப்ரோ.
இப்போ இது டேரெக்டாக நம்ம வந்து ஓவனுக்கு ஏற்றக்கூடாதுங்களா?
இது என்னன்னா இதுல இருக்க வாட்டர் கண்டென்ட் ஓவன்ல ஹீட் ஆகும்போது அது அப்படியே ரெண்டா பொளந்துருங்க.
ம். ஓ, ஃபஸ்ட்டு நம்ம வந்து நேச்சுரலாக வெளியில் வந்து ஓகே.
பிரிக்கெட் அங்கேயே உடஞ்சு போயிடும். நேச்சுரலாவே ரெண்டு நாள் காய வைக்கும் போது இதோட ஸ்ட்ரென்த் வந்து இன்னுமே இன்க்ரீஸ் ஆகும்.
ஓகே.
நேச்சுரலா ரெண்டு நாள் வெளியே காயும், மூணாவது நாள் வந்து நம்ம ஓவன்குள்ள ஏற்றுவோம்.
சரிங்கண்ணா.
அந்த ஓவன்ல என்ன பண்றோன்னு காட்டுவாங்க.
ஓவனில் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாங்க. இது என்னண்ணா இவ்வளோ பெரிய பாக்ஸாக இருக்குது?
பிரதர் இதுதான் ஓவனுங்க, எலக்ட்ரிக் ஓவன் சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா. ஓகே.
இது இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தான் இந்த பொருளுக்காக போட்டிருக்கோம்.
ஓகேங்க.
இது இந்தியாவில வேற யார்கிட்டையும் இல்லைங்க.
ஓகே.
மெதுவா பார்த்து இந்த பீஸ் வந்து காயறதுக்குங்க ஆஹ் நல்லா வெயில் அடிச்சா ஏழு நாள்ல இருந்து பத்து நாள் ஆகுங்க.
ம்.
மழை கா மழை அடிச்சதுன்னா பத்துல இருந்து பதினஞ்சு நாள் ஆகுங்க.
சரிங்க.
இப்போ இந்த மழை காலத்துல தான் நம்மளுக்கு நிறைய டிமாண்ட் வரும். அந்த டைம்ல ப்ரொடியூஸ் பண்ண முடியாதுங்க.
ஓகே.
ஸோ அதுக்காக இந்தியாவில முதல் முறையா நாங்க வந்து ஒரு நாற்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணி இந்த ஓவன் போட்டிருக்கோம்.
ம்.
இதோட கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா ஒரு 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 டைம் நம்ம இதை போட்டு எடுத்தோம்னா பதினாறு மணி நேரம் வரைக்கும் ஓடுங்க.
சரிங்கண்ணா.
பதினாறு மணி நேரத்துக்கு நமக்கு ஒரு ஆயிரம் யூனிட் வரைக்கும் கரண்ட் எடுக்குங்க.
ஓகே.
இந்த ஆயிரம் யூனிட் கரண்ட்ல நம்மளுக்கு அவுட்புட் பாத்தீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு டன் வரும். இப்போ மழை பெஞ்சாலும் சரி, இடி வந்தாலும் சரி, புயல் அடிச்சாலும் சரி, இந்த ஓவன் நிக்காம ஓடிட்டே இருக்குங்க.
சரி. ம். சரி. ஆனால் இந்த ஓவனோட மெயினான முக்கியத்துவத்தை பற்றி சொல்லுங்கண்ணா நமக்கு.
ப்ரோ இந்த ஓவன் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு நூத்தி பத்து டிகிரி டெம்பரேச்சர் வரைக்கும் ஓடுங்க.
சரிங்கண்ணா.
ரெண்டு நாள் வெளியே காஞ்ச பிரிக்கெட் எடுத்து வந்து நம்ம இதுல காய வைப்போங்க.
ஓகேங்கண்ணா.
இதுல காயும் போது என்னன்னா அதுல இருக்க ஈரப்பதம் எல்லாம் போய் பிரிக்கெட் வந்து உங்களுக்கு நல்லா கல்லு மாதிரி காஞ்சிருக்குங்க.
ம். சரிங்கண்ணா.
அப்பதான் பேக் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்தா இருக்கும், உடையும் உடையாது. வாங்க காட்டுறோம்
ஓகேங்கண்ணா. இப்போ இது எவ்வளோ டைமில் இரு உள்ளதுங்கண்ணா அந்த?
ப்ரோ. இது பன்னெண்டுல இருந்து பதினாறு மணி நேரம் வரைக்கும் காயுங்க இதுல.
சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ ஹீட் மெயின்டைன் பண்ணுவீங்கண்ணா உள்ளலாம்?
ப்ரோ இதுல வந்து நூத்தி பத்து டிகிரி வரைக்கும் நாங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. இது நூத்தி பத்து டிகிரிக்கு மேல போச்சுன்னா இது ஃபயர் ஆயிடுங்க.
சரிங்கண்ணா. ஓ
இப்போ இப்போ நீங்க இந்த ஓவன் எடுத்து பாத்தீங்கன்னா
ஓ
இந்த மாதிரி உங்களுக்கு இவ்வளவு தட்டுக்கு மேல தான் உடையுங்க உங்களுக்கு வந்துட்டுங்க.
ஓ ஃபுல்லாகவே ஃபுல்லாக ட்ரை ஆகிடும் உங்களுக்கு, எந்த ஈரப்பதமும் இருக்காது.
ஃபுல்லாவே ட்ரை ஆகும். எந்த இந்த கண்ணாடி மாதிரி உங்களுக்கு சவுண்ட் வரும்.
ஓ
இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கிங்கா வருவாங்க.
சரிங்கண்ணா.
நீங்க கொட்டி இங்க இருந்து பேக் பண்ணுவாங்க மேனுவலா. நீங்க பேக்கிங் பாத்தீங்கன்னா அதே குவாலிட்டி தான் நமக்கு மெயின்டைன் ஆகும் அப்படியே.
ஓகேங்க. ஓரளவுக்கு எல்லாமே ஈவனாக நம்ம காஞ்சிரும் நமக்கு.
ஆமா, ஓரளவுக்கு ஈவனா எல்லாமே காஞ்சிருங்க.
சரிங்க.
நாலஞ்சு தட்டுக்கு அப்புறம் தான் இது உடைய ஆரம்பிக்கும்.
ஓகேங்க.
பேக்ல பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் இருக்குங்க உங்களுக்கு.
சரி சரி.
இதுல வேஸ்டேஜ்ங்கிறது நம்மளுக்கு ஜீரோ வேஸ்டேஜ் தாங்க.
ம். இப்போ இதெல்லாம் எத்தனை கேஜி பேக்குங்கண்ணா அது?
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேக் எல்லாமே இருபத்தஞ்சு கிலோ பேக்குங்க.
ஓகே.
இது நம்ம கோழி பண்ணைக்குன்னு தனியா வந்து ப்ராசஸ் பண்றோங்க. இது இது நிறைய இருக்கு, வித்தியாச வித்தியாசமா இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. ஆ.
கோழி பண்ணைக்கு வந்து ஃபார்மர்ஸ் கிட்ட நாங்க ரிவ்யூ வாங்கி அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொருள் பன்னெண்டு மணி நேரம் எரியணுங்கிறத கணக்கு வச்சுட்டு நாங்க இந்த பொருள் வந்து ஸ்பெஷலா கோழி பண்ணைக்காக பண்றோம்.
ம். ம். சரி
நம்ம NATASO briquette வந்து நம்மளோட பேக்ல மட்டும்தான் வருங்க.
சரி. ஓகே.
இந்த பேக்ல வர இந்த பேக்ல மட்டும் தான் NATASO briquette வந்து சப்ளை ஆகும். எல்லா எல்லா ஃபார்மர்ஸும் சப்ளை ஆகும்.
ஓகேங்க.
இதான் ஃபுல் ப்ராசஸிங் நடக்குது. இது பேக்கிங் அப்புறம் லோடிங், லோடிங் அப்புறம் ஃபார்மர்ஸ்க்கு போயிடுங்க.
சரிங்க.
இது
ஆனா நம்ம அந்த டைமண்ட் ஷேப்ல உள்ள ஒரு சில கறிலாம் நான் அந்த மாதிரி பவுல்ட்ரி ஃபார்ம்ஸ்ல பார்த்துருக்கேன்.
சரிங்க
இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, ஏன் நம்ம இந்த மாதிரி ஒரு ஹெக்ஸகன் ஷேப்ல கொண்டு வந்திருக்கோம்?
ப்ரோ, இந்த டைமண்ட் கறிங்கிறது நம்ம லாங்குவேஜ்ல பில்லோ பிரிக்கெட்ஸ்னு சொல்லுவாங்க.
சரிங்கண்ணா.
அந்த பில்லோ பிரிக்கெட்ஸோட மெயின் அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா one hour to two hour குக்கிங்காக தான். அது மெயினாக அந்த பார்பிக்யூ குக் பண்றது, வீட்டில் சமைக்கிறதோ இல்லை ஹோட்டலில் சமைக்கிறதோ, அதோட மேக்ஸிமம் டியூரேஷனே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் தான் எரியுங்க.
சரிங்கண்ணா. ம். சரிங்கண்ணா.
அது வந்து கம்மி விலையில கிடைக்குதுங்கிறதுக்காக அதை வந்து பண்ணைகள்ல யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. முன்னைய காலத்துல யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது வந்து பண்ணைக்கு சூட் ஆகாதுங்க. பண்ணையை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பன்னெண்டு மணி நேரம் எரியணுங்க. ஆமா, தொடர்ந்து பன்னெண்டு மணி நேரம்.
தொடர்ந்து எரியணும்.
இப்போ இதனால என்ன ஆகுதுன்னா, இது இது வந்து ஒரு தரமில்லாத பொருள் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் ஆயிடுச்சுங்க.
பொதுவாக கறி இந்த மாதிரி charcoal அப்படிங்கிற மாதிரி
ஆமா, அப்படிங்கிற அந்த டைமண்ட் கறினாலே எரியாது, இதுனா ஹீட் வராது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து மக்களுக்கு ஃபார்மர் மத்தியில வந்துருச்சு. இது ஒரு அறியாமைனாலதான்.
ஓகேங்கண்ணா. சரி.
ஏன்னா அந்த கறி யூஸ் பண்ற இடம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நமக்கு அந்த ரெண்டு மணி நேரம் சமைக்கிறதோ வீடுகள்லயோ இல்ல எக்ஸ்போர்ட்ஸுக்கோ அந்த மாதிரி போற கறி தான் அதுங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
அதுக்கு தான் பயன்படுத்துறது. ஓகே.
இப்போ பண்ணைகளுக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்க பண்ணைகளோட தேவையை வந்துட்டு பன்னெண்டு மணி நேரம். இப்ப சாயந்தரம் ஒரு ஆறு மணி போடுறாங்கன்னா காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் அந்த பனியில வந்து சிக்ஸை வந்து கரகரப்பா வச்சுக்கணும்.
ம்.
இதுதான் தேவைங்க. அப்ப அந்த ஆறு மணில இருந்து ஏழு மணி நேரம் ஏறிடுது. இந்த எக்ஸகனால தான் அந்த டைமிங் கொடுக்குங்க.
ஓகே.
இந்த எக்ஸகன்ல வந்துட்டு மினிமம் ஒரு நம்ம கணக்கு எப்படின்னா ஒரு ஆறு பீஸ்ல ஒரு ஒரு பன்னெண்டு மணி நேரம் பதிமூணு மணி நேரம் அந்த அந்த சீலிங் வந்து கதகதப்பா வச்சுக்கணும்.
சரி.
இதுதான் கான்செப்ட்டுங்க.
ஓகே.
வேற இதுல பெருசா ஒண்ணும் இல்லை. டைமண்ட் கறி எரியாது, இந்த கறினால இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில இருக்கு. பட் அது அர்த்தம் கிடையாது.
ம்.
சரியான பொருள் சரியான இடத்துல உபயோகப்படுத்தல.
கண்டிப்பா.
டைமண்ட் கறி உபயோகப்படுத்து ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
இந்த கறிகள்லயே ஹோட்டல்கள் போவாங்க.
ஓகே.
இந்த கறி ஹோட்டலுக்கு வந்துட்டு காலையில பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு பதினோரு மணி வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு லாங் டியூரேஷனுக்காக பண்ணதான் இந்த பொருள் யூஸ் பண்ணிக்கலாங்க.
டியூயல் அப்ளிகேஷனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. ஓகே.
ஹோட்டல்லையும் போடலாம், இங்கேயும் போடலாம். இது இல்லாம நமக்கு எக்ஸ்போர்ட்டுக்கும் போயிட்டு இருக்கு.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து எல்லா விஷயமும் ஷேர் பண்ணியிருந்தீங்க, எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க, அதோட இல்லாமல் ஃபார்மர்ஸோட ஃபீட்பேக்லாம் கேட்டிருந்தோம், ரொம்ப நல்லா சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்மளோட வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி charcoal கேட்குறாங்க, பிரிக்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா எப்படி நான் நீங்க டேரெக்டாக கொடுப்பீங்களா, இல்லைன்னா எதுவும் உங்களோட டீலர்ஸ் எதுவும் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இருக்காங்களா?
பிரதர், இது பாத்தீங்கன்னா இந்த கறி வந்துட்டு டைரக்டா கொடுக்கறதுல கொஞ்சம் ரெண்டு மூணு சிரமம் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
இப்போ நம்மளுக்கு இங்க இருந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் போவாங்க, அங்கிருந்து இன்னொரு டிரான்ஸ்போர்ட் போவாங்க. ஒரு ரெண்டு பேக் நாலு பேர் நாலு பேக் கேட்கறவங்களுக்கு நாங்க எப்படி பண்றோம், இங்க இருந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்ல போடுறோம், அங்க இருந்து இன்னொரு டிரான்ஸ்போர்ட் போடுங்க. இதனால நிறைய பேர்த்த ரீச் பண்ண முடியல. சில இடத்துல பார்சல் சர்வீஸ் எல்லாம் அவைலபிளா இல்லைங்க.
ஓகேங்கண்ணா.
இதனால நாங்க என்ன பண்ணிருக்கோம், நிறைய இடத்துல நாங்க டீலர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்போ திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசிங்க, அது போக இந்த பக்கம் செஞ்சேரி மலை, இந்த பக்கம் பல்லடம் சைடு, இது இல்லாம ஆம்பூர் சைடுல மருதம் போல்ட்ரின்னு ஒருத்தங்க இருக்காங்க.
சரிங்கண்ணா.
நம்மளுக்கு கர்நாடகால பெங்களூர்ல ஒருத்தங்க இருக்காங்க. அப்போ ஹுப்ளியில ஒருத்தங்க இருக்காங்க. ஹுப்ளியில சிஎன்சி போல்ட்ரின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் எல்லா பக்கம் டீலர் வச்சிருக்காங்க. இப்போ இந்த டீலர்ல கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த பொருள் வந்து சேஃபா போய் சேரும், எல்லாருக்குமே வந்து உடனே கிடைக்கும்.
ஓகே.
இப்போ ஃபார்மர்னா திடீர்னு சிக்ஸ் வரும், அப்போ அந்த டைம்ல வந்து இங்க எடுத்துட்டு போகணும். அப்போ அந்த இடத்துல நாங்க எல்லா ஸ்டாக் அவைலபிலிட்டி எல்லா பக்கம் நாங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். இது நிறைய ஃபார்மர்ஸ் வந்து ரெண்டு பேக் நாலு பேக்னு வராங்க.
சரிங்க.
சில பேர் இங்கேயே வந்து எடுத்துட்டு போறாங்க, அவங்க வண்டியில வச்சு எடுக்கிறாங்க, அது சிரமம் இல்லைங்க. இப்போ சில ஃபார்மர்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு பேக் போட்டு விடுங்க, நாலு பேக் போட்டு விடுங்கிறாங்க.
ம்.
இப்போ இதனால எங்களுக்கு என்ன ஆகுதுன்னா நாங்க ஒவ்வொரு பேக் ரெண்டு பேக் தூக்கி நாங்க பார்சல் சர்வீஸ்ல போடும்போது அது ரெண்டு இடத்துல மாறி போகும்போது டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
ஆ.
ஸோ அதனால நாங்க அவாய்ட் பண்றதுக்கு நம்ம எல்லா ஏரியால இருக்க ஒரு இளைஞர்களுக்கு நாங்க ஒரு வேலை வாய்ப்பாவும் இதை உருவாக்கலாம்னு சொல்லி நாங்க பாத்துட்டு இருக்கோங்க.
ம். சரிங்க.
இதுல நம்ம கிட்ட இருந்து டீலர்ஸ் வாங்கிட்டு போய் மினிமம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான், ரொம்ப அதிகமா இல்லாம ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் இருந்தாலே ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்ம கிட்ட இருந்து அவங்க பொருள் வாங்கிட்டு போயிட்டு அவங்க ஸ்டாக் பண்ணி அவங்க ஃபார்மர்ஸ் அவைலபிலிட்டிக்காக விற்கிறதுக்கு நாங்க கிரியேட் பண்ணி ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்றோம்.
ஓகே.
இந்த டீலர்ஷிப் பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்கா ஒரு அஞ்சு வருஷமா டீலர்ஸ் இருக்கிறாங்க.
ஓகேங்கண்ணா.
இப்போ புது புது டீலர் நம்ம கிராமப்புறங்கள்ல இருக்க ஒரு இளைஞர்கள் இல்ல பண்ண வச்சிருக்கவங்களோ யாராச்சும் இன்ட்ரெஸ்டா இருந்தா இங்க வந்து நம்ம கிட்ட பொருள் வாங்கிட்டு போயிட்டு அவங்க அங்க வச்சு அவங்க வந்து ஃபார்மருக்கு இவங்க பெரிய லாபமும் வைக்கிறது இல்ல.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க.
அவங்களுக்கு நம்ம இங்கிருந்து எடுத்து அங்க ரீச் ஆகிறதுக்கு என்ன காஸ்ட் ஆகுமோ அதே காஸ்ட்ல பொருள் உடையாம சேஃப்டியா இமீடியட்டா அவைல் ஆகிற ஆகிற மாதிரி நம்ம வந்து டீலர்ஸ் உருவாக்கிட்டு இருக்கோம். அது நம்ம இளைஞர்களோ நம்ம ட்ரேடர்ஸோ யாரா இருந்தாலும் நம்ம வந்து டீலர்ஷிப் கொடுக்குறோங்க.
ஓகே ஓகேங்க. சரி.
எந்த ஊர்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுக்குறோம், கர்நாடகா, ஆந்திரா எல்லா பக்கம் நாங்க வந்து டீலர்ஷிப்.
எப்போலேருந்து கொடுக்க ஆரம்பிப்பீங்க? மேபி டீலர்.
இப்போ ஜனவரி கடைசியில இருந்து நாங்க டீலர்ஷிப் கொடுக்க ஆரம்பிக்கிறோங்க.
சரி, ஓகே.
அதே மாதிரி நம்ம ஒரு போல்ட்ரி ஷோல வந்து நாங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ண இருக்கோம் பிப்ரவரி மாசம்.
ஓகே ஓகே.
ஸோ அங்க வந்து டேரக்டா விசிட் பண்றவங்களுக்கும் நாங்க டீலர்ஷிப் வந்து நாங்க அனௌன்ஸ் பண்றோம்.
எங்கங்கண்ணா பவுல்ட்ரி ஷோ நடக்குது பிப்ரவரியில்?
இப்போ நம்ம கோயம்புத்தூர் கொடிசியால வந்து பிப்ரவரி ஏழு எட்டு ஒன்பதுல வந்து ஒரு போல்ட்ரி ஷோ நடக்குதுங்க.
ஓகேங்க.
அதுல நம்ம ஸ்டால் வந்து அவைலபிளா இருக்கு. நம்ம அங்க ரெடியா இருக்கும்.
ஓகே.
அங்க வந்து டீலர்ஷிப் பொருளை பாக்குறவங்க அங்க வரலாம், டீலர்ஷிப் கேட்கறவங்க அங்க வரலாம்.
ம்.
ஸோ அவங்களுக்காக டீலர்ஷிப் கேட்கறவங்களுக்கு மினிமம் ஒரு மூணு டன்ல இருந்து அஞ்சு டன், பத்து டன், இருபது டன், முப்பது டன் வரைக்கும் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் பண்ணி கொடுக்குறோம். நம்ம பேன் இந்தியா சப்ளை பண்றதுனால நம்மளுக்கு சப்ளை செயின் வந்து கிளியரா இருக்குங்க.
சரிங்க. ஓகே.
ஆர்டர் பண்ணாங்கன்னா வித்தின் த்ரீ டேஸ்ல இங்க இருந்து டிஸ்பேச் ஆயிடும்.
ம்.
எங்கேயுமே ஜீரோ ஸ்டாக்கே இருக்காது. எல்லா டைம்லயும் எல்லாத்துக்குமே எப்பவுமே பொருள் அவைலபிலிட்டியா வந்து கிடைக்கிறது.
ஓகே, கண்டிப்பாங்கண்ணா. அதோட இல்லாமல் இப்போ வேற ஏதாவது வந்து பவுல்ட்ரி சம்மந்தமாக நீங்கள் வந்து பொருட்கள் உற்பத்தி பண்ணுறீங்களா இல்லை இது மட்டும் தாங்கண்ணா?
இல்ல ஆமா, இப்ப நாங்க வந்து நிறைய போல்ட்ரி ஃபார்ம்ஸ்ல ஒரு எட்டு மாசமா நாங்க ஒரு ஃபார்மர்ஸ் கூட நாங்க ஒர்க் பண்ணி அவங்களோட கஷ்டங்களை வந்து நாங்க வந்து சிலது தேர்ந்தெடுத்திருக்கோங்க.
ம்.
இப்ப நிறைய ஃபார்ம்ஸ்ல பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக் கேஸ் வந்து வர ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
பட் நாங்க போய் கேட்கும்போது அந்த ஃபார்மர்ஸ் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு கறியில தான் ரிசல்ட் வருது, பட் நாங்க எங்களை நாங்கள் எங்களை வேலை குறைக்கிறதுக்காகவும் ஆள்கள் கிடைக்காதனாலையும் நாங்க வந்து வேற இதுக்காக மாறணுங்கிறத சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
சோ அப்போ இவங்க கறியும் யூஸ் பண்ணணும், இது எப்படி ஈஸியா யூஸ் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறது நாங்க பிளான் பண்ணி இதுக்கு சில ஆட்டோமேஷன் கொண்டு வரோம்.
ம்.
ஈஸியா பண்ணக்கூடிய ப்ராடக்ட் வந்து நாங்க இன்ட்ரடியூஸ் பண்றோங்க.
ம்.
இந்த ப்ராடக்ட் எல்லாமே நம்மளோட போல்ட்ரி ஷோ பிப்ரவரி ஏழாம் தேதி அவைலபிலிட்டியா இருக்குங்க.
ஓகே.
அங்க வந்து டேரக்டா பாத்துக்கலாங்க. இது வந்து வேலையும் ஒருத்தரே இருந்தாலுமே வந்து இந்த கறி எப்படி ஒரு சில பண்ணைகள்ல பாத்தீங்கன்னா முப்பது பானை, நாற்பது பானை, ஐம்பது பானை வரைக்கும் வைக்கிறாங்க.
கண்டிப்பா.
இது கோழி பண்ணை மட்டும் இல்லாம காடை பண்ணைகளுக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க.
ம். ஓகே.
ஓ அந்த ஐம்பது பானை வைக்கிற இடத்துல இவங்களுக்கு வந்து ஐம்பது பானை வைக்கிறது கொஞ்சம் சிரமப்படுறாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆட்டோமேஷனாவோ இல்ல ஈஸியா ஹேண்டில் பண்ற மாதிரி நாங்க வந்து ஒரு பொருளை வந்து இன்ட்ரோ பண்றோம். அது ஆர்என்டி போயிட்டு இருக்கு.
ஓகே.
உங்களுக்கு பிப்ரவரி மாசம் அந்த போல்ட்ரி ஷோல அந்த ரெண்டு ப்ராடக்ட் அவைலபிளா இருக்குங்க.
கண்டிப்பாக. ஸோ ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களோட மேனுஃபேக்சரிங், அதுக்கப்புறம் உங்களோட இந்த கம்பெனி எப்படி உருவாகுனது, அது இல்லாமல் ஃபார்மர்ஸோட ரிவ்யூஸ் எல்லாமே கிளியராக சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
Thank you. வணக்கம். Thank you.
போதுங்கண்ணா.
கட்டைக்கறி பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா நம்ம எந்திரிச்சு நம்ம யூஸ் பண்ண வேண்டியது இருக்கு. மறுபடியும் மறுபடியும் கறி போட்டுருக்கணும்.
நைட்டில். ஓகேங்கண்ணா.
அப்புறம் அதிகமாக போட்டோம்னா நம்மளுக்கு ஹீட் வேஸ்ட்டாக போகுது.
ஓகேங்கண்ணா.
அதில் பார்த்தீங்கன்னா காஸ்டிங் வேஸ்ட் வரும்.
ஓ, காஸ்ட் அதிகமாகுதுங்களா?
ஆ, காஸ்டிங் அதிகம் வருங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
டெம்பரேச்சர் ரொம்ப நேரம் வருதுங்க. அப்புறம் அதுவும் இல்லாமல் நைட் நேரம்லாம் எந்திரிச்சு ஒரு டைம் போட்டா போதுங்க கடைக்கு நம்ம இதுக்கு.
ஓகேங்கண்ணா. ம்.
ஆனால் சீலிங் கரெக்டாக பக்காவா இருக்கணும். எந்த ஒரு ஹோல்ஸோ எதுவுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா டெம்பரேச்சரும் நல்லா வருதுங்க.
சரிங்கண்ணா. ம்.
என்ன.
உங்களுக்கு கோழி பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இது சிக்ஸுக்கு, அதாவது கோழிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிராம் அதிகமாக வருது.
ஓகே ஓகே.
அப்படின்னா இப்போ ஒரு மூவாயிரம் கோழி நம்மளுக்கு மாட்டாளி போக ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோழி பிடிக்கிறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறு டு தொள்ளாயிரம் கிலோ வந்து அதிகமாக கிடைக்கும்.
ம். ஓ.